அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். சிரியாவிலுள்ள ஒரு பள்ளியில் நடந்த உண்மை சம்பவம் இது. அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு ஆசிரியை பாடவேளையின் இறுதியில் மாணவிகளை ஊக்குவிக்க சிறிய தேர்வை நடத்தினார். அதில் வெற்றி பெறும் மாணவிக்கு புதியதொரு ஜோடி காலணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். அனைத்து மாணவிகளும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தேர்வு எழுதுகிறாங்க. இறுதியில் அவர்களது விடைகளை பரிசீலித்து பார்த்த பொழுது அவர்கள் அனைவரும் சரியான விடைகளை எழுதியிருக்கிறாங்க. ஆசிரியை யாருக்கு பரிசினை வழங்குவது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு பெட்டியில் அனைவரும் அவரவர் பெயர்களை ஒரு தாளில் எழுதி சுருட்டி போடுமாறு சொன்னார். அனைவரும் எழுதி போடவே ஆசிரியை அப்பெட்டியை குலுக்கி ஓ அதில் ஒரு தாளை மட்டும் எடுத்தார். அதில் வஃபா என்ற மாணவியின் பெயர் காணப்படவே அம்மாணவிக்கு பரிசு வழங்கப்பட்டது. அம்மாணவிதான் அவ்வகுப்பில் மிகவும் ஏழ்மையான மாணவி. பல காலமாகவே தேய்ந்து போயிருந்த காலணிகளை அணிந்து வந்த அம்மாணவிக்கோ எல்லையில்லா மகிழ்ச்சி. பின்னர் அவ்வாசிரியை மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வந்து நடந்த நிகழ்வை பற்றி கணவரிடம் கண்ணீருடன் கூறினார். கணவனும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். எனினும் அவ்வாசிரியை வழக்கத்துக்கு மாறாக தொடர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தார். கணவர் ஏம்மா இன்னும் அழற அப்படின்னு காரணம் கேட்க, நான் வீட்டுக்கு வந்து பெயர்கள் இடப்பட்ட பெட்டியில் இருந்த தாள்களை பிரித்து பார்த்தேன். அதில் அனைத்து மாணவிகளும் தங்களது பெயர்களை எழுதாமல் வகுப்பில் ஏழை மாணவியாக இருந்த வஃபாவின் பெயரையே எழுதியிருந்தனர் அப்படின்னு கண்ணீரோட பதில் சொன்னாருங்களாம். தன்னை விட அதிக தேவையில் உள்ள பிறர் மீது அக்கறை கொண்டு அவங்கள முன்னிலைப்படுத்தும் பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை வளர்க்குறதும் கண்டிப்பாக நம்மளோட கடமை தாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.